கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஆறு ஒன்பது. இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உங்கள் கூடவே இருந்து உங்கள் பக்கத்திலே இருந்து உங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். என் கண்கள் உங்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, பட்சமாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். இதனால் கர்த்தர் நம்மளை இன்னைக்கு பார்க்கிறாருன்னு சொன்னால் குறையெல்லாம் நிறைவாக்குவார் இல்லையா? இன்னும் பட்சத்தில் இருந்தால் பக்கத்திலே இருந்து அவர் பார்க்குற, உன் நடுவிலே நான் வாசம் பண்ணுகிறேன், உன்னோடு இருக்கிற மகளை, இன்றைய தினம் நான் உனக்கு ஒரு அற்புதத்தை நான் செய்ய போகிறேன். ஏனென்றால் உன் பட்சத்தில் இருக்க, உன் கூடவே இருக்கிற நான் கண்ணோக்குவேன். உனக்கு என்ன தேவையோ அதை நான் இன்றைக்கு தரப்போகிறேன். இந்த தினம் நீ வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைய நாள் ஒரு அற்புதத்தின் நாளாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் அதிசயத்தை செய்ய போகிறார் மகளே. ஏனென்றால் ஆண்டவர் பார்த்து கொள்வார், அவருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஏனென்றால் உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கண்ணீருக்கு பதில் உண்டு. தேவன் உங்கள் தலையை உயர்த்துகிற நேரம் காலங்கள் தான் இன்றைய தினம். அதனால் நீ கலங்க கலங்க வேண்டியதில்லை, கலங்கி தவிக்க வேண்டியதில்லை. கர்த்தர் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்கிற தேவனாக இருக்கிறபடியினாலே இந்த வசனத்தை உரிமை பாராட்டி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த நாள் அற்புதத்தின் நாளாக உங்களுக்கு இருக்கும். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.